السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. சங்கைக்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடியின்றி அல்லாஹ் நம்மை ஆரோக்கியத்தோடு வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் அல்லாஹ் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் வெகு விரைவில் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்குவதோடு அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் பலன் தரக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திரு கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தின் நீர் வழி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை சங்கமிக்க செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவருடைய லிகாவையும் ரிலாவையும் பெற்ற மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அருமையான மூமின்களை, 2022இல் நடந்த ஒரு விபரீத நிகழ்ச்சிக்காக பாகிஸ்தானில் 2025இலே ஒரு சிறுவனுக்கு 100 வருட சிறைச்சாலை என்று தீர்ப்பளித்திருக்கிறார்கள். அந்த சின்ன பையனுக்கு 100 வருஷம் தண்டனை கொடுப்பதற்கு என்ன காரணம்? அவன் அப்படிப்பட்ட என்ன தீய காரியத்தை செய்து விட்டான் என்று பார்க்கிற பொழுது நமக்கு ஆச்சரியத்திலும் ஆச்சரியமாக இருக்கிறது. ஜைனுத்தீன் என்று சொல்லக்கூடிய ஒரு இஸ்லாமிய 15 வயசு 14 வயசு சிறிய பையன் வீட்டில் செல்போனை எடுத்து விளையாண்டு கொண்டிருக்கிறான். அப்பப்பொழுது பெற்றோர்கள் கண்டிக்கிறார்கள். அவன் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் விளையாண்டு கொண்டிருக்கிறான். ஒரு நாள் தாய் மிக கோபப்பட்டு அவனிடத்தில் செல்போனை பிடுங்கி விட்டார். பிடுங்கிய உடனே அவன் என்ன செய்யறான் அப்படின்னா, வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது கிடைக்குமா என்று தேடி பார்க்கிறான். பார்த்தால் துப்பாக்கி இருந்திருக்கிறது. பெற்ற தாயையும் உடன் பிறந்த சகோதரனையும் 2 சகோதரிகளையும் துப்பாக்கியால் சுட்டு விட்டான். 4 பேரும் இறந்து விட்டார்கள். இந்த வழக்கு அரசாங்கத்திற்கு வருகிறது. இவனை காவல்துறையினர் கைது செய்து சிறார்களுடைய பள்ளியில் அடைத்து விட்டார்கள். இப்பொழுது 2025 அவனுக்கு வந்து 100 வருஷம் தண்டனை அப்படின்னு சொல்லி தீர்ப்பளிச்சிருக்கிறான். அப்படி என்ன செல்போனு பார்த்தா அவன் ஏன் புடுங்கினதுனால இவ்வளவு ஆத்திரம் வந்துருச்சு அப்படின்னா, இந்த பப்ஜி என்று சொல்லக்கூடிய அந்த கேமை விளையாண்டு கொண்டிருக்கிறான். இந்த பப்ஜியில வந்து ஒருத்தனுடைய இலக்கை அடைய வேண்டும் என்கிற எண்ணத்தில் கொஞ்சம் ஆர்வமாக விளையாடக்கூடிய சூழ்நிலையை பார்க்கிறோம். எந்த அளவுக்கு என்று சொன்னால், அந்த பப்ஜியை விளையாண்டு தற்கொலை செய்தவர்கள் பல பேரும் இருக்கிறார்கள். ஆனால் இந்த பையன்கிட்ட வெடுக்கிறது போனை புடுங்கிறதுனால அவனுக்கு அந்த ஆத்திரம் தாங்க முடியாமல் வீட்டில் இருக்கக்கூடிய துப்பாக்கி எடுத்து தன் பெற்றெடுத்த தாயையும் உடன் பிறந்த சகோதரனையும் 2 சகோதரியையும் சுட்டு கொலை செய்கிறான் என்று சொன்னால் இவனுடைய வெறித்தனம் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பார்க்கணும். இப்போ அரசாங்கம் பார்த்தீங்கன்னா அவனுக்கு 14 வயசுல அவன் சுட்டிருக்கிறான். இன்னைக்கு வயசு 17 தான் ஆகுது. அவனுக்கு வந்து என்ன அப்படின்னா, 4 பேரை கொலை செஞ்சதுனால ஒருவர் கொலை செய்யப்பட்டதற்காக 25 வருடம் என்று சொல்லி இன்றைக்கு அரசாங்கம் 100 வருடம் அவனை ஜெயில் அடைக்க வேண்டும் என்று சொல்லி உத்தரவு கொடுத்திருக்கிறது. எதற்கு சொல்லுவார்கள் என்று சொன்னால், நம்ம சாதாரண செல்போனை பார்த்தா சாதாரண செல்போன் நினைச்சிட்டு இருக்கோம். ஒரு குழந்தைய ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போறாங்க, தாய் உடம்பு சரியில்லை, அவன் அங்க உட்காந்து அடம் பிடிக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். தாய் செய்யக்கூடிய ஒரே காரியம் என்ன அப்படின்னா, இவன் சும்மா இருக்கணும்னா உடனே செல்போன் எடுத்து யூடியூப் எடுத்து கொடுத்துட்டாங்க அப்படின்னா அப்படியே அவன் தடவிட்டு இருக்கிறான். டாக்டர்கிட்ட கூட்டு போய் உட்கார வச்சு ஊசி போட்டா கூட அவனுக்கு தெரியறது இல்லை. அந்த அளவுக்கு மிக மோசமான நிலைக்கு போய் கொண்டிருக்கிறான். ஒரு கல்யாணத்துக்கு குழந்தைய கூட்டு போறாங்க, சொந்த பந்தங்கள் பேசிட்டு இருப்பாங்க, குழந்தை பேச விட மாட்டான், அழுவான். உடனே என்ன செய்வாங்க தாய், முதல் மருந்து என்ன அப்படின்னா அந்த செல்போன் எடுத்து கொடுத்துரும் அப்படின்னா அவன் சேர்ல உட்காந்து பார்த்துட்டே இருப்பான். எந்த அளவுக்கு அப்படின்னா உம்மா வாப்பா சாப்பிட்ட பிறகு வாடா வீட்டுக்கு போலான்னா கூட அவனோட காதுல விழுறதே இல்லை. இந்த அளவுக்கு செல்போன் மோகம் அதிகமானதன் காரணமாக தாயும் தகப்பனும் நினைக்கிறான், நாம நல்லா இருக்கணும் அப்படின்னா, பையன் சேட்டை பண்ணாம இருக்கணும் அப்படின்னா, அழுகாம இருக்கணும் அப்படின்னா செல்போனை கொடுத்துட்டா முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினைச்சு செய்யறோம், கொடுத்துடுறோம். கடைசி என்ன ஆகும் அப்படின்னா, நாம லட்சங்கள் செலவழித்து படிக்க வைத்தாலும் அவன் படிப்பதில்லை. நாம் என்ன நோக்கத்திற்காக பிள்ளை பெற்றெடுத்தோமோ, ஒரு டம்ளர் தண்ணீர் எடுத்து கொடுத்து கேட்டா கூட அவன் எடுத்து தர்றதில்லை. இன்னும் சொல்ல போனால் எத்தனையோ குடும்பங்களில் தாய் தகப்பன் ஒரு சாப்பாடை உண்டுவிட்டு விக்கி சாகர நிலைக்கு வருவான். அந்த நேரத்தில் தண்ணீர் கேட்டாலும் கூட கொடுக்கக்கூடிய மனம் இல்லாமல் போய்விட்டது என்று சொன்னால் அல்லாஹ் தான் காப்பார். இது யார் மேல குற்றம் அப்படின்னா பெற்றோர் மேலையா குழந்தையின் மேலையா என்று சொன்னால் முழுக்க முழுக்க பெற்றோர்கள் தான். ஏனென்று சொன்னால் அடிச்சு வளர்க்க வேண்டிய வயசுல அடிச்சு வளர்க்கணும். நாம என்ன செய்யறோம் அப்படின்னா அடிச்சு வளர்க்கறதுக்கு யோசிச்சுட்டு செல்போனை கையில கொடுத்துடுறோம். அந்த செல்போன் மோகம் என்ன ஆகுது அப்படின்னா எப்போ நமக்கு எப்போ கேட்டாலும் செல்போனை தரணும், அப்படி தரலன்னா அவனுக்கு தனி செல்போன் வாங்கி கொடுத்துடணும். கொடுத்துட்டோம் அப்படின்னா அவன் தெருவில் போய் விளையாடுற பழக்கம்னா இல்லை, வீட்டுக்குள்ளேயே என்ன செய்யறது விளையாண்டு இருக்கிறான். ஒரு காலம் இருந்துச்சு, பையன் வெளியே போனா கெட்டு போயிடுவான்னு சொல்லி வீட்டுக்குள்ள வச்சு வளர்த்தான், பொத்தி பொத்தி வளர்த்தாங்க. இப்ப நீங்க வெளியே போச்சோன்னாலும் போக மாட்டான். ஏன்னா செல்போனை வாங்கிட்டு அவன் ரூம்ப சாத்தி சாத்தி வளர்றான். அந்த அளவுக்கு ரொம்ப மோசமா போயிட்டு இருக்கிறாங்க. இதற்கு என்ன காரணம் என்று சொன்னால் முழுக்க முழுக்க பெற்றோர்கள் தான் இதற்கு காரணம் என்பதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, நல்ல பெற்றோர்கள் யார் தெரியுமா? குழந்தைக்கு நல்லொழுக்கம் கற்றுக் கொடுக்கிறார்களே அவர்கள் தான் நல்ல பெற்றோர்கள் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னும் சொன்னாங்க, உங்கள் குழந்தைகளுக்கு நீங்கள் பொருளாதாரத்தை விட்டு செல்வதை விட நல்லொழுக்கம் கொடுக்கும் பெற்றோரே நல்ல பெற்றோர் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுறாங்க. இன்னைக்கு நம்ம குழந்தைங்க பின்னால் நல்லா இருக்கணும்னு சொல்லி வீடு வாங்கி வைக்கிறோம், பிசினஸ் தொடங்கி வைக்கிறோம், அதை செய்யறோம் இதை செய்யறோம். கடைசியில பார்த்தா அந்த குழந்தை உருப்படி இல்லாம நாசமா போறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா நம்ம சொத்து சேர்த்து வச்ச மாதிரி பிள்ளைங்களை நம்ம ஒழுக்கம் கொடுத்து நம்ம குழந்தை வளர்க்காதன் காரணமாக குழந்தை கொஞ்சம் நம்ம தோல் கொஞ்சத்துக்கு வளர்ந்துட்டா அப்படின்னா அப்பனையே நினைச்சானா என்னடா சொல்ற அப்படிங்கிற அளவுக்கு இன்றைக்கு காலங்கள் மோசமா போய் கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத நாம் விளங்க வேண்டும். முன்காலத்தில் எல்லாம் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் குழந்தைகள் எந்த அளவுக்கு ஒழுக்கமுள்ளவங்களா வளர்த்திருக்கிறாங்க அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிப்பாங்க. முன்னாடிலாம் பாத்தீங்கன்னா 12 குழந்தை 16 குழந்தை பெற்றவங்கலாம் அந்த குழந்தைகள் தங்கமா குழந்தைகள் வளர்ந்தாங்க. அந்த குழந்தைகள் பார்த்து வாப்பா மௌத்துக்கு பிறகு துவா செய்யக்கூடிய குழந்தையா இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணுன்னு பெக்கிறான், அந்த புள்ள உருப்படி இல்லாம போறான். என்ன காரணம் அப்படின்னா பெற்றோர்கள் குழந்தை மீது கொஞ்சம் கூட கவனம் செலுத்துவதே இல்லை என்பது எந்த மாற்று கருத்தும் அல்ல. தாய் தகப்பன் சொல்றோம், அதற்கு நான் நல்லா தான் வளர்க்கிறேன், அவனுக்கு என்ன வாங்கி கொடுக்கல, அவன் என்ன படிக்க வைக்கல, காஸ்ட்லியான ஸ்கூல்ல படிக்க வச்சேன், நான் அப்படி பண்ண இப்படி பண்ண, அவன் பீத்துறார் பிணத்துறார். ஆனா பாத்தீங்கன்னா ஒழுக்கம் கொடுப்பதில் தாய் தகப்பன் இன்றைக்கு ஜீரோவாக போனதன் காரணமாக குழந்தை நம்ம பேச்சை கேட்க மாட்டான். அவன் இஷ்டத்துக்கு முடி வெட்டுறான், அவன் இஷ்டத்துக்கு ட்ரெஸ் போடுறான், அவன் இஷ்டத்துக்கு போறான் வர்றான், எதை கேட்டாலும் அப்பா வேலையை பாரு அப்படிங்கிறான். அந்த அளவுக்கு இன்னைக்கு பிள்ளைகள் கெட்டு போவதற்கு காரணம் என்று சொன்னால் பெற்றோர்கள் தான் என்பதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல. கௌசல முஹியத்தீன் அப்துல் காதிர் ஜிலானி கத்தசல்லா ஷரூல் அசீஸ் அவங்க தாயி அடுப்பு எரிச்சிட்டு இருக்காங்க. அப்ப இந்த காலத்துல கேஸ் எல்லாம் கிடையாது இல்ல. அடுப்புல அடிச்சுவாங்க அப்படின்னா சின்ன சின்ன சுள்ளிகளை வச்சு பொடி பொடி குச்சிகளை வச்சு முதல்ல தீயை பத்துவாங்க. அது தீ பிடிச்சிருச்சு அடிச்சுவாங்கன்னா பெரிய விறகு கொண்டு உள்ள வைப்பாங்க. தாய் சின்ன சின்ன சுள்ளிகளை வச்சு தீயை பத்துக்கிற பொழுது பின்னாலும் அழுகிற சப்தம் வருகிறது. யாருன்னு பார்த்தா கௌசுல் ஆலம் முஹியத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தசுல்லா சருலாஜ் அவங்க ஓன் அழுகுறாங்க. தாய்க்கு ஒண்ணும் புரியல, பிள்ளைக்கு பசிக்குது போல தெரியுது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு கூப்பிட்டு அரவணைச்சு, அப்பா எனக்கு கொஞ்ச நேரம் சோறு ஆயிருண்டா தந்துடுறப்பா அப்படிங்கிறாங்க. அப்ப மகனுக்கு சொல்றாங்க, இல்ல நான் அதுக்கு அழுகல. இப்ப ஏன் அழுகிற? இல்ல நீங்க சொல்லிய வச்சு அடுப்ப பத்தும் பொழுது எனக்கு குர்ஆன் வசனம் ஞாபகத்துக்கு வருகிறது. அல்லாஹ் ஜல்ல குர்ஆனை சொல்றான், நாளைக்கு மறுமையில நரகத்திற்கு தீ மூட்டுகிற பொழுது அல்லாஹ் சின்ன சின்ன குழந்தைகளை வச்சுதான் நினைச்சுவானா நெருப்ப மூட்டுவானா, அதுக்கப்புறம் தான் பெரிய பெரிய ஆட்களை தூக்கி போடுவானா. அந்த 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 நிலையில் என்னை அல்லாஹ் ஆக்கிவிடக் கூடாது நினைத்து நான் அழுகிறேன் என்று கௌசல முஹியத்தீன் அப்துல் காதிர் ஜிலானி கத்தசுல்லா சருல் அசீஸ் தாய் அடுப்ப பத்துகிற பொழுது நரகத்தை சிந்தித்து அழுகிறார் என்று சொன்னால் அந்த பெற்றோர்கள் எங்கே, நம் பெற்றோர்கள் எங்கே? நம்ம தீய பிடிச்சி கதர்னா கூட பதர்னா கூட பையன் அசால்ட்டாக செல்போன் விளையாண்டுட்டே உட்கார்ந்துட்டு இருக்கான். என்ன காரணம்னா அப்பா கிடக்கிறார் செத்த செத்துட்டு போறாரு, உம்மா செத்த செத்துட்டு போறா அப்படிங்கிற மனோநிலைக்கு இன்னைக்கு தள்ளிருச்ச. எந்த அளவுக்குன்னா ரோபோ நிலையில இருக்கிறான் இன்னைக்கு பசங்கள்லாம். ரோபோ நிலையில தாய் கஷ்டப்பட்டாலும் சரி தகப்பன் கஷ்டப்பட்டாலும் சரி எதை பத்தி சிந்திக்கிறது இல்ல. தனக்கு சோறு கிடைக்குதா, இருக்க இடம் கிடைக்குதா, செல்போன் கிடைக்குதா, நம்ம ஜாலியா இருக்கிறோமா போறோமா, கசானா காலியாகுதா, இப்படிதான் பாக்குறானே தவிர எந்த விதத்திலும் பிள்ளைகளை பெற்றெடுத்து புரோஜனம் இல்லை என்கிற அளவிற்கு இன்றைக்கு பெற்றோர்கள் வருத்தப்படக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம் என்று சொன்னால் அல்லாஹ் காப்பாத்து. எதுக்கு சொல்ல வரேன்னா, பாகிஸ்தான்ல 17 வயசு பையனுக்கு 100 வருஷம் இன்னைக்கு ஜெயில் தண்டனை கொடுத்திருக்கான் அப்படின்னா அது நம்மளோட முஸ்லீம் மக்கள் அப்படிங்கும் போது நமக்கு வேதனையில் வேதனையாக இருக்கிறது. என்று சொன்னால் இஸ்லாம் குழந்தைகளை எப்படி அழகாக வளர்க்க சொல்லுகிறது. அந்த குழந்தைகளுக்கு நல்ல பேர் சூட்டுங்க, நல்ல ஒழுக்கம் கொடுங்க, 7 வயசுல அவங்கள தொழுக சொல்லுங்க, 10 வயசுல படுக்கை பிரிக்க சொல்லுங்க. அந்த மார்க்கம் சொன்ன பிரகாரம் வளர்த்திருந்தோம் அப்படின்னா நம்ம குழந்தைங்க நம்ம குழந்தைகளா இருந்திருப்பாங்க. நமக்கும் மார்க்கம் தெரியறது இல்லை, நம்மளும் அதை பத்தி பெருசு பண்ணிக்கிறது இல்லை, குழந்தையும் வளர்க்கறது இல்ல. கடைசி என்ன ஆகி போச்சு அப்படின்னா சொல்லுவாங்க, மாற்றாருன்னு சொல்லுவாங்க, கொல்லி வைக்க கூட குழந்தை இல்லைன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? அந்த மாதிரி நமக்கு மையத்தா கிடந்து ஜனாசா தொலை வைக்கிறாங்க, பையன் வெளியே நிற்கிறான். என்னன்னு கேட்டான் அப்படிங்கிறான், அப்படி சமைக்கலே காமிக்கிறான், நீங்க தொழுவைங்க அஜரத்து நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிறான். ஏன்னா அவனுக்கு மார்க்கன்னா என்னன்னு தெரியல, சொல்லி கொடுத்தா தானே. நாம எதையுமே கண்டுக்கிறது. ஆனா என்ன படிக்க வைக்கிறோம், லா படிக்க வைக்கிறோம், இன்ஜினியர் படிக்க வைக்கிறோம், டாக்டர் படிக்க வைக்கிறோம், எல்லாம் படிக்க வைக்கிறோம். ஆனா மனிதத்துவமே சுத்தமா இல்லாம போயிடுச்சு. என்ன காரணம் அப்படின்னா முழுக்க முழுக்க பெற்றோர்கள் தான். இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி சொல்லுவாங்க, குழந்தைகள் என்பவர்கள் களிமண்ணை போன்றவர்கள். அந்த களிமண்ணை நம்ம கொசம் இருக்கானே எப்படி வேணாலும் உருட்டி எடுப்பான். களிமண்ணா தான் இருக்கும். குடமா நினைச்சா குடமா உருவாக்கலாம், பானையா நினைச்சா பானையா உருவாக்கலாம், ஜெக்கா நினைச்சா ஜெக்கா உருவாக்கலாம், பாலா நினைச்சா பாலா உருவாக்கலாம். குழந்தைகள் களிமண். அந்த களிமண்களை பெற்றோர் என்கிற கொசவர்கள் தான் நாம் சரிபடுத்த வேண்டுமே தவிர நாம் கண்டுகொள்ளவில்லை என்று சொன்னால் அது வெறும் மண்ணாங்கட்டிகளாகத்தான் போகும் என்பதை நமக்கு இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி சொல்வார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நாம் பெற்றெடுத்த பிள்ளைகளை அல்லாஹ் இரு உலகத்திலும் பாதுகாத்து நம் மரணத்திற்கு பிறகு துவா செய்யக்கூடிய சாலிகான பிள்ளைகளாகவும், நாளை மறுமையிலே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் நம் குடும்பத்தை பார்க்கிற பொழுது, நம் சமூகத்தை பார்க்கிற பொழுது அவர்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தக்கூடிய அளவிற்கு நல்ல மக்களாக வாழக்கூடிய நல்ல மூமின்களின் கூட்டத்தில் அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.